எங்கள் தலைமுறை 80களின் இறுதியில் 90களில் இலக்கியத்திற்குள் புதிதாக உள்ளே நுழைந்த தலைமுறை. அப்படி உள்ளே நுழையும் போது இன்றைக்கு இருப்பது போன்ற ஒரு விரிவான தொடர்புகள், அந்த ஊடகங்கள் எல்லாம் அப்போது இல்லாத காலம். ஆகவே அப்போது சில பெயர்கள் ஒரு மாயம் போல் உச்சரிக்கப்படும். அதில் உச்சரிக்கப்படும் பெயர்களில் ஒன்று ரமேஷ் பிரேம் என்கிற பெயர். ரமேஷ் பிரேம் வருகிறார்கள் என்கிற உடனேயே இங்கிருந்து அந்த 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 கூட்டத்திற்கே ஒரு தனி நிறம் வந்துவிடும். அப்போது அவர்கள் பேசுவது, அவர்கள் வெளிப்படுத்துவது என்று அது எதிர்கலாச்சாரம் என்று சொன்னால் கூட அன்றைக்கு அது ஒரு பெரிய கேள்வியை ஏற்படுத்துவதாக இருந்தது. ஒவ்வொரு முறையும் அந்த கூட்டத்தில் அவர்கள் பேசி செல்கிறார்கள் என்றால், பேசி சென்ற பிறகு நாங்களெல்லாம் பேசிக்கொள்வதற்கு அவர் அப்படி சொன்னது சரியா இல்லையா, நாமே இரண்டாக பிரிந்து விவாதிக்க வேண்டும். அப்படி ஒரு ஒரு கூட்டத்திற்கு அவர்கள் வருகிறார்கள் என்றாலே சிலருக்கு பதட்டமாகவும் சிலருக்கு ஆர்வமாகவும் இருக்கும் அளவிற்கு செயல்பட்டவர்கள். அதற்கு பிறகு அவர் தன்னை இன்னொரு நிலைக்கு கொண்டு வந்து அதிலிருந்து அவர் செயல்பட்ட விடம் ஆச்சரியமானது. ஆனால் சிலருக்கு மட்டுமே வாழ்வும் எழுத்தும் ஒன்றேயாக இருக்கும் வரம் கிடைத்திருக்கிறது. அப்படி ஒரு வரத்தை தனக்கு வாங்கி வந்திருப்பவர் எழுத்தாளர் ரமேஷ் பிரேதன் அவர்கள். துவக்கத்திலிருந்தே அவர் எழுத்தை ஒட்டிய பணியிலேயே தான் இருந்திருக்கிறார். ஒரு காந்திய சமூக இயக்கத்தில் ஆசிரிய பணி, அங்கிருந்து ஒரு புத்தக நிலையத்தின் மேலாளர், அதன் பிறகு ஆவணமயமாக்கும் பணி, அதன் பிறகு நூலகர். நூல் வாசிப்பை விட்டு அவர் வேறு எங்குமே சென்றதில்லை. அதிலேயே தொடர்ந்து இருந்தவராக வந்திருக்கிறார். இதழியல் பணிகளுக்குள் சென்றிருக்கிறார். அமீபா என்னும் இலக்கிய இதழ் நடத்தியிருக்கிறார். நாட்டுப்புறவியல் இதழான கதை சொல்லியில் செயல்பட்டிருக்கிறார். அரசியல் சமூக இதழான பரிமாற்றம் என்ற இதழில் ஈடுபட்டிருக்கிறார். இப்படி தனது இலக்கிய பணியையும் தனது வாழ்வையும் ஒன்றேயாக ஒரு மிக கவனத்துடன் அதை செய்து கொண்டே வந்திருக்கிறார். 93 முதல் பிரேமுடன் இணைந்து எழுதியவர் 21 நூல்களை எழுதினார். பிரேதா பிரேதன், ரமேஷ் பிரேம் என்கிற பெயர்களிலெல்லாம் இணை படைப்புகளாக அப்படைப்புகள் வெளிவந்தன. 2010 ரமேஷ் பிரேதன் என்ற பெயரில் தனியாக எழுத ஆரம்பித்தார். அவருடைய உடல் குறித்து நமக்கு ஆவணப்படம் தெரிந்திருக்கும். ஆனால் தனது உடலில் ஏற்பட்ட அனைத்தையுமே, தனது உடலில் ஏற்பட்ட வலி, தன்னை அனுபவித்த அனைத்தையுமே எழுத்தினுடைய கருப்பொருளாக மாற்றிக்கொண்டு அதை தொடர்ந்து எழுதி வந்தவராக இருந்திருக்கிறார். அந்த வலியை எழுதிய ஒருவரை நாம் நேரில் சந்தித்திருந்தோமானால், இங்கு பெரும் பல நண்பர்களும் இங்கு அதை அனுபவித்திருப்பார்கள். நேரில் அவர் அவ்வளவு இனிமையான மனிதர், அவ்வளவு நகைச்சுவை மிகுந்த ஒருவராக இருந்தார். விருது விழா அறிவித்த பிறகு அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக அழைக்கும்போது அவர் அப்படிதான், எல்லா வாழ்த்தையும் இப்பவுமே சொல்லிடாதீங்க, நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் சொல்லணுமா இல்லையா, வச்சிருங்க, நானும் கேட்டுக்கிறேன், இப்போ நிறைய ஸ்டாக் இருக்குது வாழ்த்துக்கள், அங்கே வந்து கொஞ்சம் வாங்கிக்கிறேன். அவர் எதிர்கொள்ளும் விதம் அவ்வளவு நட்போடும் மிக உரிமையோடும் இருக்கக்கூடியவர். அந்த எழுத்தில் மிக ஆச்சரியமான ஒன்று உண்டு. பெரும்பாலான இளம் தலைமுறை எழுத்தாளர்களை அவர் அடையாளம் கண்டு கொண்டவராக இருந்திருக்கிறார். அவர்களுக்கு அவர் தன்னை ஒரு வழிகாட்டியாகவே வைத்துக்கொண்டு அவர்களுக்கு பல விதங்களிலும் உதவி செய்திருக்கிறார். பாண்டிச்சேரியின் வரலாறு, தமிழர் மெய்யியல், இது அவருடைய மூன்றாவது கட்ட எழுத்தாக நகர்ந்து வந்த காலம். அந்த ஆவணப்படத்தில் திரு பிரேமா அவர்கள் சொன்னதைப் போல இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் இருந்திருந்தால் அவர் தனது மூன்றாவது கட்டத்தினுடைய மிக முக்கியமான படைப்புகளையும் நமக்கு உருவாக்கி கொடுத்திருப்பார். புதுச்சேரி அரசின் கம்பன் புகழ் இலக்கிய விருது கவிதைக்காக பெற்றிருக்கிறார். ஆஸ்திரேலியா சின்னத்தம்பி வாத்தியார் நினைவு அறக்கட்டளை விருது பெற்றிருக்கிறார். புதுச்சேரி அரசின் கம்பன் புகழ் இலக்கிய விருதை நாவலுக்காக பெற்றிருக்கிறார். சுஜாதா கவிதை விருது பெற்றிருக்கிறார். களம் புதிது கவிதை விருது பெற்றிருக்கிறார். கீரா கரிசல் அறக்கட்டளை விருது பெற்றிருக்கிறார். பிரபஞ்சன் விருது பெற்றிருக்கிறார். விஷ்ணுபுரம் விருதும் பெற்றிருக்கிறார். நண்பர்களே, ஒரு எழுத்தாளனின் வாழ்க்கை ஒரு நாவலை போன்று அமைந்திருக்குமா? அப்படி அமைய வேண்டும் என்பது எல்லா எழுத்தாளர்களுக்குமான ஆசை. ஆனால் அப்படியே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போன ஒரு எழுத்தாளன் ரமேஷ் பிரேதன் அவர்கள். அவருக்கு நம் அனைவரும் சார்பாக அவர் நமக்கு தந்துவிட்டு சென்ற படைப்புகளுக்கு நன்றி தெரிவிக்கலாம். அவருடைய படைப்பை குறித்து மேலும் சரியாக இன்னும் நுணுக்கமாக பேசுவதற்கு எழுத்தாளர்கள் படைப்பாளர்களும் இருக்கிறார்கள். அதில் முதன்மையாக திரு ஆஸ்டின் சவுந்தர் அவர்கள், சவுந்தரராஜன் அவர்கள். நண்பர்களே, ஒரு இலக்கிய வாசிப்பு ஒருவரை என்னவெல்லாம் செய்யும் என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு. அவர் முதன்மையாக அமெரிக்காவெங்கும் இருக்கக்கூடிய நவீன இலக்கிய எழுத்தினுடைய வாசகர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு ஒற்றை அமைப்பாக மாற்றி, அமைப்பாக மாற்றப்பட்டது செய்யக்கூடிய வழக்கமான செயல்களையும் தாண்டி அது இலக்கிய உலகிற்கு ஒரு முக்கியமான பங்களிப்பை செய்யக்கூடிய ஒன்றாக மாற்றும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் உருவாக்கி கொடுத்த, இப்போது உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கானாசு உரையாடல் அரங்கு தமிழின் முக்கியமான கலை, பண்பாட்டு, இலக்கிய ஆளுமைகள் அனைவருடனும் ஒரு உரையாடலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. திரு ஆஸ்டின் சவுந்தரராஜன் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். Sir, writer Jayant Kaikini and Madurantakam Narendra, you have been writing decades of decades. I am reading decades of decades. I am very pleased, privileged to share the sheet with you. என்னுடைய வயதளவிற்கு எழுத்தை தவமாக கொண்ட ஜெயமோகன் அவர்களுக்கு வணக்கம். நான் எப்பவுமே எழுத்தாளர்கள், இயக்குநர்கள் இவர்களை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பேன். என்ன படம் எடுக்கிறார்கள், என்ன கதை எழுதுகிறார்கள், இதுதான் என்னுடைய முழு நேர தொழில். அப்படி நான் பார்த்து கொண்டு இருக்கும் ஒரு இயக்குனர், எழுத்தாளர் அகரமுதல்வன். வணக்கம். ஜாஜா என்னுடைய மெயின் ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் திருடிக்கிட்டாரு, நான் வாசகன் அந்த மாதிரி. ஆனாலும் நான் முக்கியமாக ஒன்று சொல்லாகணும். நான் அமெரிக்காவிலேருந்து இங்கே வர்றப்ப once a year thrice a year நான் வருவேன். அந்த மாதிரி வர்றப்ப குலதெய்வ கோயிலுக்கு போகிறோமோ இல்லையோ, நான் எழுத்தாளர்களை பார்க்கும் வழக்கம் உண்டு. அதுதான் என்னுடைய ட்ரெடிஷன் மாதிரி. அந்த மாதிரி ஒரு டைம் போகிறப்ப பபா செல்லத்துரையை பார்த்தேன். அப்போ தான் ரைட்டர்ஸை பார்க்கறதுக்கு நான் ஆரம்பிக்கிறேன். அப்போ பபா செல்லத்துரை ஒவ்வொரு ரைட்டராக இன்க்ளூடிங் ஜெயமோகன் கால் பண்ணி பேசினார். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் எஸ் ராமகிருஷ்ணன் அழைச்சிட்டு பபா செல்லத்துரை சொன்னது இது: ராமகிருஷ்ணன், சுந்தர ராமசாமியை வாசிக்கிற, ஜெயமோகனை வாசிக்கிற, என்ன உன்னை வாசிக்கிற ஒரு வாசகன் இங்கே வந்திருக்கான், நீங்கள் பேசுங்க அப்படின்னு எஸ் ராமகிருஷ்ணன் கிட்ட ஃபோனை கொடுத்தார். அந்த வாசகன் நான். நான் என்னை உருவாக்கியது, இன்று இருக்கும் நான் உருவாக்கியது கானாசு, சுந்தர ராமசாமி, கீரா, ஆமுத்துலிங்கம் என்று முழு படைப்பாளிகளை சொல்லலாம். அவர்களை அனைவரையும் இன்று வணங்கிக் கொள்கிறேன். ரமேஷ் பிரேதனுக்கு விஷ்ணுபுரம் விருது வழங்கப்பட்ட பொழுது நான் அழைத்து வாழ்த்து சொல்லலாம் என்றிருந்தேன். நேரம் காலை மாலை இப்படி பார்த்து சரியாக அழைத்து அவரிடம் பேச முடியவில்லை. மிக வருத்தம். நான் பேச முடியாமல் போன விருது கிடைத்த பிறகு நான் வாழ்த்து சொல்ல அழைத்து சொல்ல முடியாமல் போன ஒரே எழுத்தாளர் இவர்தான் கடந்த 8 வருடங்களாக. ஆனால் பிரபஞ்சம் வேறொரு வாய்ப்பை எனக்கு கொடுத்துள்ளது. அவருடைய படைப்புகளை பற்றி பேச எனக்கு வாய்ப்பை கொடுத்துள்ளது. பிரபஞ்சத்திற்கு நன்றி.
ரமேஷ் பிரேதன், நான் வந்து சிம்பிளாக ஒரு ஜே ஜே சில குறிப்புகள் இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அந்த கதையுடைய நாயகன் அல்லது அந்த கதை சொல்லி பாலன் சொல்கிற மாதிரி, புரியாத எழுத்தில் இரண்டு வகைகள். சில எழுத்துக்கள் அசிரத்தையை தரும், சில ஆர்வத்தை ஊட்டும். ஜே ஜே எனக்கு ஆர்வத்தை ஊட்டுபவன். இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து ரமேஷ் பிரேதனை நான் சொல்ல முயற்சிக்கிறேன். ரமேஷ் பிரேதனுடைய தமிழை படித்தவர்களுக்கு புரியாது என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று நிச்சயம், அவர் பொது வாசகர்களுக்கானவர் அல்ல. இதை நான் சொல்லவில்லை, அவரே சொல்லிவிட்டு சென்றார். ஆனால் எனக்கு சிக்கல் இல்லை அதற்கு சொல்லுவதில். பொது வாசகனுக்கு ஏன் புரியாதுன்னா, அடுத்து அடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்கும் அப்படியே படித்து பழகினவங்களுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. அவருடைய எழுத்தில் வந்து சுவாரஸ்யம் இருக்காது. இன்னொன்று வந்து you have to work hard. Like நீங்கள் வந்து அல்ஜீப்ரா தெரிஞ்சிருக்கணும், கால்குலஸ் தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து தமிழ் இலக்கியம் படிச்சிருக்கணும், மரபு தெரிஞ்சிருக்கணும், வள்ளலாரை தெரிஞ்சிருக்கணும், பாரதியாரை தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி எல்லாம். ஏன்னா அவருடைய கதைகளில் திடீர்னு பாரதியார் வருவார். நம்ம ஆவணப்படத்தில் கூட பார்த்தோம், காரைக்கால் அம்மையாரோட பையன் அப்படி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு காரைக்கால் அம்மையாரை பற்றி ஒரு புரிதல் இருக்கணும், அவங்க பேயாக இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கணும். அப்போ தான் வந்து அவரை புரிஞ்சிக்க முடியும். ஸோ உழைப்பை கோரக்கூடியது. அப்புறம் ரொம்ப சிம்பிளாக நான் வந்து ரீசெண்டாக வந்து வெள்ளிமலையில் வந்து ஜெயக்குமாருடைய ஆலயக்கலை வகுப்பு அட்டன் பண்ணேன். அதில் வந்து எங்களுக்கு ஒரு க்யூரியஸ், ஏன் ராமர் சிலையில் வந்து வில்லு தான் இருக்குது, அம்பே இல்லை அப்படின்னு கேட்டோம். ஸோ அதுக்கு வந்து அவருடைய பதில் வந்து அம்பு வந்து பார்வையாளன் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னார். ஸோ கலை என்பது நம்மிடம் உழைப்பை கோரக்கூடியது, நாமும் வாசகனாக அதை பார்க்க வேண்டும். சிலையாக இருந்தாலும் சரி, அது இலக்கியமாக இருந்தாலும் சரி. ரமேஷ் பிரேதனின் படைப்பிலிருந்து ஒரு சின்ன உதாரணம். ழகரி 9310 வார்த்தைகளால் திரட்டி சேர்த்து செய்யப்பட்டவள் என்று ஒரு விமர்சனம் வரும். ழகரி என்பது அவருடைய மகள் போல. இப்போ அந்த 9310 என்பது நம்ம ரெகுலராக வந்து 1330 குறள் அப்படி சொல்லுவோம், மல்டிப்ளைடு பை 7. ஸோ நான் கணக்கு மட்டும் சொல்லலை, ஆனால் அங்கே வந்து உங்களுக்கு வந்து தமிழ் மேல் ஒரு ஆர்வம் வேண்டும். முப்பாலையும் கொடுத்த ஒரு நூல், அந்த நூலின் கொடை உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். இல்லாட்டி அவர் மாதிரியே நீங்கள் ஃபீல் பண்ணணும் திருக்குறளை பற்றி. அப்போ தான் வந்து அதன் மேல் ஆர்வமும் சுவாரஸ்யமும் வரும். அப்படிப்பட்ட உழைப்பை கோரியது அல்லது அந்த மாதிரி ஒரு வாசகர்களுடைய என்ன சொல்கிறது டேஸ்ட்டை பொறுத்து தான் ரமேஷ் பிரேதனை தொடர்ந்து வாசிக்க முடியும்.
அவர் கனவுகள் என்றும் சொல்லலாம், அவர் பேசிய விடுதலைகள் என்றும் சொல்லலாம். பாலியல் விடுதலை, ஜாதியிலிருந்து விடுதலை, பாசிச மதங்கள் பாசிச முறையால் ஒடுக்கப்பட்ட அந்த வகைகளிலிருந்து விடுதலை, பிறழ்வு மனப்பான்மையின் உள்ளவர்களுடைய விடுதலை, பெண் விடுதலை, இதையெல்லாம் அவர் பேசியும் வந்துள்ளார். அவருடைய கதாபாத்திரங்கள் ஒரே கதாபாத்திரம் பல கதாபாத்திரங்களாக மாறி பேசுவதையும் பார்த்திருக்கிறோம். இந்த விடுதலைகள், இந்த கருத்தியல்கள் எப்படி என்னை அகத்தை தொட்டன, அந்த வகையில் நான் பார்க்கிறேன். முதல் விஷயம், ஆவணப்படத்திலும் இதை பற்றி பேசியிருந்தார்கள். பெண், ஆண், ஆபெண். நண்பர்களை, இரண்டு விஷயம். முதல் விஷயம், என்று நான் ஆ பெண்ணை தெரிந்து கொண்டேன் அப்படிங்கிறது இலக்கியத்தை பொறுத்து தான். கீராவுடைய கோமதின்னு ஒரு கதை இருக்குது. அந்த கதை படிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு பெண், ஒரு ஆண் பார்ப்பதற்கு ஆணாகவும் உணர்வில் பெண்ணாகவும் இருப்பதை நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் இந்த நாவலில் வரும் அந்த ரகுநாத நாயக்கர் பெண்களைப் போலதான் அப்படி ஒரு மானுடனை பார்த்திருந்தால் நான் நகைத்திருப்பேன். ஆனால் அந்த கதைக்கு பிறகு கோமதி என்னை ஆக்கிரமித்து விட்டாள். கோமதி போன்ற ஒரு மானுடனை பார்த்தால் நான் மதிக்கும் அளவு வந்தது கீராவுடைய கதை. அங்குதான் எனக்கு மானுடத்தை புரிய வைக்கிறது. இது எனக்கு இலக்கியம் கற்றுக் கொடுத்தது. வாழ்வியலிலிருந்து இரு உதாரணங்கள் இதே டாப்பிக்கில். ஒரு 10 இயர்ஸ் இருக்கும், இல்லை 8 இயர்ஸ் இருக்கும். கலிஃபோர்னியாவில் வெஸ்ட் பெங்கால் சேர்ந்த ஒரு இந்தியன் ஃபேமிலி பேரண்ட்ஸ், அவங்க கிட்ட வந்து ஒரு பையன் சொல்கிறான், நான் அவங்களோட பையன், நான் ஓர் இனத்தவன் என்று. அது எதில் முடிகிறது என்றால், அவர்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் சுட்டு கொன்றுகிறார்கள். 3 உயிர் இழப்பில் முடிகிறது. இது வந்து என்னை ரொம்ப பாதிச்சது. அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு புரிதல் இல்லை, ஏற்றுக்கிற தன்மை இல்லை. இப்படி ஒரு குழந்தை நம்மக்கிட்ட வந்து ஏன் குழந்தைய சொல்லலாம், நாங்கள் எல்லாருக்கும் உள்ள சேலஞ்ச் இந்த கரண்ட் ட்ரெண்டில் கரண்ட் நிலைமையில். ஆனால் ஏன்னா இப்போ ஓப்பனாக பேசுகிறோம், குழந்தைங்கிட்ட ஓப்பனாக பேசுகிறோம். ஸோ இந்த நிலைமை எனக்கு வந்தால் நான் வந்து எப்படி பார்த்துப்பேன், அதுக்கு வந்து ரமேஷ் பிரேதனுடைய படைப்புகள் உதவுகின்றன. இவர் வாதிக்கிறார், கருத்தியல் வாதமாக அங்கே பேசுகிறார், அவருடைய கேரக்டர்ஸ் வந்து பேசுகிறாங்க, இவரே உடச்சி போட்டுக்கிறார். நான் ஆணாக இருந்தே நான் பெண்ணாக மாறிட்டேன்னு சொன்னார். இன்னும் வீரியமாக சொல்லியிருந்தாங்க அந்த ஆவணப்படத்தில். அந்த மாதிரி இவரே பார்த்துக்கிறார், ரெண்டு கேரக்டரை மாறுறார். நீங்கள் ஆணாக இருக்க முடியல, நீங்கள் நினச்சி பாருங்கள், எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்க பீரியட்ஸ் வந்துச்சுன்னா நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்னு சும்மா நினச்சி பாருங்கள். நீங்கள் அதான் அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் போட்டு பார்க்குறார். அந்த மாதிரி என்னுடைய விவாதத்திற்கு நானே என்னை கேட்டுக்கொள்வதற்கு, என்னை தயார்படுத்திக் கொள்வதற்கு எனக்கு இவருடைய படைப்புகள் உதவுகின்றன. என்ன தர்க்கமாக வரும், கேரக்டரை ஃபீல் பண்ணாமல் தர்க்கமாக வரும். ஹீராவுடைய கோமதி வந்து வேறு மாதிரி, இவருடைய வந்து நம்மளே நடித்து பார்க்கணும். அதுதான் அது ஒன்று ஆபன். இன்னொரு விடுதலை அதில் மொழி பற்றி பேசுவோம், கொஞ்சம் ஈஸியான டாபிக் போயிடுவோம் லைட்டாக. ஸோ இவர் வந்து எல்லாமே என்ன சொல்கிறது, இப்போ எனக்கு வந்து தமிழ் ரொம்ப பிடிக்கும் மொழி. நான் வந்து கொற்றவையுடைய சில பக்கங்களை வந்து சத்தமாக தான் வாசிச்சிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு டைம் வாசிக்கிறப்பவே அப்படி தான் இவருக்கு லெட்டர்லாம் போட ஆரம்பித்தேன். காற்று, மழை, வெயில், கடல், இப்படி எப்படி சொன்னாலும் வந்து எனக்கு ஒரு உணர்வு இருக்குல்ல, அது வந்து எனக்கு வந்து விண்ட், ரிவர் அப்படியெல்லாம் சொல்கிறப்ப வராது. அது வந்து மொழியும் நீங்கள் காண்ற காட்சியும் சேர்ந்து வர்றதாங்கிறது வந்து என்னுடைய அனுமானம் அல்லது என்னுடைய உணர்வு அப்படி தான் வளர்ந்துருக்கு. அப்படி இருக்கிற என்ன ஒருத்தர் வந்து சொல்கிறார், அம்மா என்றாலே கவிதை அப்படின்னு சொல்கிறார் ரமேஷ் பிரேதன். அப்புறம் வந்து அவருடைய படைப்புகளுக்குள்ளே நான் ஈஸியாக போயிடுறேன். அந்த மொழி பற்று, அவருக்கு மொழி மேலே உள்ள அந்த ஆர்வம், அதை பற்றி திருப்பி திருப்பி பேசுகிறது, கேரக்டர்ஸ்க்கே சொல்லுன்னு பேர் வைக்கிறது, அவன் பெயர் சொல் பாருங்கள், அந்த அந்த பேரை பார்த்தாவே என்ன மாதிரி ஆளுங்க வந்து எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவோம். இன்னொரு விஷயம், மொழின்னு வர்றப்ப அவர் வந்து எல்லா விடுதலை விடுதலைன்னு பேசுகிறார் இல்லையா, அதில் ஒரு விடுதலை வந்து தமிழுக்கென்று ஒரு நாடு வேண்டும் என்று சொல்வது. ஆனால் அது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். நமக்குன்னு ஒரு நாடு இருந்தால் இந்த மொழியாக்கத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு கஷ்டமாக இருக்குது, இந்தியா வந்து ஒரு 22 மொழி இருக்குது, அதில் ஒரு மொழி தான் வந்து எனக்கு தமிழ். அதில் வந்து ஜெயமோகன் நாவல் எழுதியிருக்கார், ஆ முத்துலிங்கம் நாவல் எழுதியிருக்காரு. நான் வந்து ஒரு பெரிய இன்ட்ரடக்ஷன் கொடுக்க வேண்டியதாக இருக்குது எவ்ரி டைம் பப்ளிஷர்கிட்டையோ மற்றவன்கிட்டயோ பேசுறதுக்கு. ஸோ இப்படி ரமேஷ் பிரேதன் சொல்கிற மாதிரி ஒரு தனி நாடு இருந்தால் எனக்கு வந்து ஈஸியாக இருக்குமே அப்படின்னு நினச்சிருப்பேன். ஆனால் இது வந்து ஈஸியாக முடிகிற காரியம் கிடையாது. இந்தியா வந்து இன்னொரு வகைக்கும் ஃபேமஸ் இல்லையா, வேற்றுமையில் ஒற்றுமை காணும் நாடு, we are integrated, யாதும் ஊரே யாவரும் கேளின்னு சொல்லிட்டு போயிருக்கார் ஒருத்தர். ஸோ அந்த மாதிரி மனப்பான்மையிலும் இருக்கும். இது கொஞ்சம் விவாதத்திற்குரியது. ஆனால் அவருடைய தமிழ் பற்றையும் அவருடைய சொல் முறையையும் சொல்லுயரி மொழியுயரி என்று அழைத்து கொண்ட ரமேஷ் பிரேதனை மொழிக்காக படிக்கலாம், மொழிக்காக படிக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னுடைய இன்னொரு கூறு. இன்னொன்று வந்து மரபை வந்து திருப்பி போட்டு பார்க்கறது, சொன்ன கதையே வேறு மாதிரி சொல்லி பார்க்கறது. நான் வந்து இந்த பின் நவீனத்துவம், பின் பின் நவீனத்துவம் அந்த மாதிரி டெஃபினிஷனுக்கெல்லாம் போகலை. ஸோ மரபை மாற்றி எழுதுவது அப்படின்னு ஒரு முறை இருக்கு இல்லையா.
இவருடைய ஒரு சின்ன கதை இருக்குது, வியாசகுலம்னு சொல்லிட்டு. வியாசகுலத்திலிருந்து எப்படி பாண்டவர்கள் கௌரவர்கள் வந்தாருங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ வந்து வாதங்கள் வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் அடிக்கடி என்னுடைய சுச்சுவேஷன்லாம் கேட்பேன், இந்த செகண்ட் ஜென்ரேஷன் எப்படி ஆர் இன்னும் பேரண்ட்ஸ் ஆக போகிறவங்ககிட்டலாம் இந்த டைலாக்ஸ் நிறைய இருக்கும். குழந்தை வந்து நமக்கு வேணுமா, இது வந்து நான் குழந்தை பெற்றுக்கணும்னா எங்கள் அப்பா அம்மா சொல்கிறதுக்காக பெற்றுக்கணுமா, இல்லை எனக்கு இஷ்டம் இருக்குது அதனால் பெற்றுக்கணுமா, இந்த டைலாக்ஸ் வந்து அடிக்கடி வரும். ஏன்னா இப்போ வந்து அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை வேறு, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் வேறு, அவங்களுக்கு கேரியர் குரோத்துன்னு நினைக்கிறது வேறு. அதை விட கூட இந்த சூழ்நிலையில் எனக்கு ஒரு குழந்தை பிறந்து அது கஷ்டப்படணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது. It is not just economical. இந்த சூழ்நிலையில் எனக்கு வரப்போகிற குழந்தை வந்து கஷ்டப்படணுமா, இந்த மாதிரியெல்லாம் வர்றப்ப இவர் வந்து வியாசகுலம் சிறுகதையில் வேற டச் பண்ணுறார். அதான் இந்த கேள்வி அவர் கேட்டுக்கிறார். அங்கே ஒரு இந்த காலத்து வியாசரை உருவாக்குறாரு. அவர் வந்து என்ன பண்ணிக்கிறாருங்கிறதான் கதை. நான் சஸ்பென்ஸ் சொல்ல போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி மாற்றி யோசிக்கிறது, நமக்கு கற்றுக்கொள்ளப்பட்ட பண்பாட்டை இல்லாட்டி நமக்கு, ஏன்னா நேற்றைய அறம் இன்று கிடையாது, அதுதான். ஸோ அந்த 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 மாதிரி மரபை, நமக்கு தெரிந்த தொன்ம கதைகளை மீட்டு எழுதுவது. ஆவணப்படத்தில் ஏற்கனவே பார்த்துட்டோம், கண்ணகி மார்பு அறுத்து மதுரையை எரிச்சது. அதை வந்து மாற்றி இது இவர் வந்து அவன் பேர் சொல்ல இல்லை வேறு நாவலான்னு தெரியல, அதை வந்து அவங்க அதில் வந்து ஆண் கண்ணன்னு பேர் வச்சுட்டு அவன் வேறு உறுப்பாக இருக்கிற மாதிரி ஒரு கதை இருக்குது. ஸோ இந்த மாதிரி மாற்றி மரபை வந்து அவர் மாற்றி எழுதி நம்மை விவாதத்திற்கு உள்ளாக்கி தர்க்கங்களுக்கு உள்ளாக்கி அடுத்த லெவலில் கொண்டு போகிறார். அடுத்த பிரச்சனையும் சென்சிட்டிவ் பிரச்சனை தான், ஜாதி. அந்த ஜாதி பற்றி வந்து நான் வந்து திருப்பி திருப்பி என்னை வந்து அஃபெக்ட் பண்ணுற விஷயம் இல்லை, நான் யோசிக்கிற விஷயம். அதனால தான் நேற்று யாழநாதி பேசுகிறப்ப கூட நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு தான் அவர்கிட்ட கேள்வி கேட்டேன். ஸோ அது எனக்கு என்னென்னா, அந்த இப்போ பாருங்கள், பரியேறும் பெருமாள் படம் வந்தப்போ கலைங்கிறனால பேசுகிறேன், சினிமாவுக்கு போகல, கலை Pariyerum Perumal is an art. அது வந்து அமெரிக்கா வந்தும் ஜாதி சங்கங்கள் வைத்து கொள்ளும் எங்களின் மீது அழுக்கு முட்டையை உடைத்து ஊற்றியுள்ளீர்கள் அப்படின்னு அவருக்கு மெசேஜ் போட்டேன். அதுதான் அந்த விஷயம் வந்து எனக்கு எப்பவுமே பாதிக்கும். அந்த விஷயத்தை வந்து இவர் தொடர்றார். ஜாதி ஏற்கனவே சொன்னேன், ஜாதியிலிருந்து விடுதலை, மதத்திலிருந்து விடுதலை அப்படி சொல்கிறேன் இல்லையா. இப்போ ரமேஷ் பிரதனோட இந்த டாப்பிக்கில் அவருடைய ரைட்டிங்கை வந்து நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன்.
பயம்னு ஒரு சிறுகதை இருக்குது. இப்போ பொதுவாக வந்து நீங்கள் முஸ்லீமாக இருந்தீங்கனாலோ முஸ்லீம் நேம் இருந்தாலோ மன்னிக்கணும், நான் வந்து கதைக்காக பேசுகிறேன். நான் வந்து வேறு எந்த ஏன்னா அந்த மாதிரி நம்பிக்கையெல்லாம் இல்லை. நான் பேச்சில் வந்து ஏதாவது ஒரு மதத்தையோ எதையோ வேறு மாதிரி சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க, பை மிஸ்டேக் நான் சொன்னேன்னா. அதுக்காக இந்த கதை சொல்ல முன்னாடி. இப்போ அவங்க வந்து ஏர்போர்ட்லாம் எவ்வளோ டஃப் அவங்களுக்கு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது. ஜஸ்ட் அவங்கள பார்த்த உடனேயோ அவங்க நேம் இருந்தாவோ எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ரமேஷ் பிரேதனுடைய பயம்னு ஒரு கதை இருக்குது. பொதுவாக வந்து ஒரு முஸ்லீம் கேரக்டரை வச்சுட்டு அந்த கேரக்டர் கஷ்டப்படுதுன்னு எழுதுவாங்க இல்லையா? இவர் வந்து வேறு மாதிரி எழுதுறாரு. ஒரு இந்து வந்து பார்க்கறதுக்கு வந்து முஸ்லீம் மாதிரி இருக்கார். அவரை பார்த்தோன்னே பாய் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க, அலிக்கும் சலாம்னு சொல்கிறாங்க. இப்படியே சொல்லி சொல்லி வந்து அவரை வந்து ஒரு முஸ்லீம் மாதிரியே ட்ரீட் பண்ணுறாங்க எல்லா பக்கமும். இது எங்கே போய் முடியுதுன்னா, டிசம்பர் 6 அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சுன்னா சரித்திரம், இந்திய சரித்திரம் தெரியுதுன்னு அர்த்தம். டிசம்பர் 6 இவர் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறாரு. கோயிலுக்கு போன உடனே, கோயிலுக்கு போகிறதுனால இவரை அரெஸ்ட், நீ எப்படி வந்து, ஏன்னா இவரை முஸ்லீம் மாதிரி பார்க்குறாங்க இல்லையா, நீ ஏன் கோயிலுக்கு போன அப்படின்னு சொல்லிட்டு இவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அங்கே கொண்டு போயிட்டு போலீஸ் வந்து அவரை எப்பவும் போல் துன்புறுத்துகிறாங்க. நம்பலை, இவர் யாருன்னு நம்பலை. அப்புறம் வந்து அவருக்கு வந்து எப்படி முஸ்லீம் அப்படின்னு காமிக்கிறதுக்காக ஒரே ஒரு அடையாளம் தான் இருக்குது. அதையும் உங்களுடைய யூகத்துக்கு விட்டுறேன். ஆனால் இந்த மாதிரி அவர் நடித்து பார்க்குறாரு. ரமேஷ் பிரேதன் வந்து அவரையே உடச்சி உடச்சி பார்க்குறாரு. எல்லா அந்தந்த கேரக்டர் ஒரே கேரக்டராக இருந்துட்டு மல்டிபிள் கேரக்டராக மாறுறது தான் அவருடைய டிஃப்ரென்ஸ். ஸோ இதை வந்து இப்போ ஓவராலாக நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கன்க்ளூட் பண்ணுறேன். அசோகமித்திரன் அப்படின்னு நினச்சா நான் அடிக்கடி சொல்கிற கேரக்டர், நீ ஒரு 80% இந்த கேரக்டரை நீங்கள் நான் சொல்லி கேட்டதுனால திருப்பி சொல்கிறேன். சரோஜினின்னு ஒரு மணல்னு ஒரு குறுநாவல் இருக்குது. அதில் சரோஜினின்னு ஒரு பொண்ணு இருப்பாள். அந்த பொண்ணை வந்து என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா அவள் தான் பிரதிநிதி, ஒரு நடுத்தர வர்க்கத்தின் பிரதிநிதி. அவள் வந்து அந்த அந்த கதையில் வந்து அவள் வந்து அவளை வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க எல்லாரும். அவங்க அம்மா சடனாக இறந்துருவா, அவங்க அப்பா ரிட்டையர்ட் ஆகிடுவார், இந்த மாதிரி ஒரு கதை. அவள் தான் வந்து, அதாவது இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நமக்கு பொருளாதாரம் இல்லாமல் போய்டும்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா அப்பா எதுக்குமே கல்யாணத்துக்கு ரெடி பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு. அது எப்படி முடியுங்கிறது ஒரு சஸ்பென்ஸ் தான். ஸோ அந்த அந்த மாதிரி கதாபாத்திரம், ஒரு சிங்கிள் கதாபாத்திரம், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் கோமதியை பற்றி. இந்த சிங்கிள் கதாபாத்திரத்தினால நம்மக்கிட்ட வந்து இருந்து புனைவை வந்து பாத்திரங்கள் மூலம், கதாபாத்திரங்களின் மூலமாக நம்மை நினைவில் இருக்க வைத்தார்கள். எல்லா கேரக்டரையும் அட்டாச் பண்ணலாம். அப்போ நீங்கள் ஒரு வீடு ஒரு உலகம், அந்த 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 நாவல் மூலமாக நம்ம ஹென்ரியை ஞாபகம் வச்சுக்கோம். இப்படியே சொல்லிட்டே போகலாம். ஆனால் ரமேஷ் பிரதனுடைய கேரக்டர் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரே கேரக்டர், அவரே வந்து இந்துவாக இருந்து முஸ்லீம் ஆகிக்கிறாரு இல்லையா? ஆணாக இருக்கார், பெண்ணாக இருக்கார், திருநங்கை திருநம்பி எல்லாமாவும் அவரே நடித்து பார்த்து எழுதி கருத்தியல் ரீதியாக தர்க்க ரீதியாக அவர் வந்து சொல்லி தான் நமக்கு கதைகளை புரிய வச்சார். ஸோ நான் இப்படி பார்க்குறேன். நான் மற்ற கதைகள் உணர்வு ரீதியாக நம்மை தொடும், இவருடைய கதைகள் கருத்தியல் ரீதியாக நம்மை தொடும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இது என்னுடைய சிறு புரிதல். இந்த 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 என்னுடைய கன்க்ளூஷனை வச்சுட்டு கருத்தியல் சார்ந்து தர்க்கங்கள் சார்ந்து நம்மளால் வாசிக்க முடியும் என்றால், நமக்கு வர்க்கங்கள், நமக்கு வந்து வரலாறு தெரியும் என்றால் இவர் படைப்புகளை ஆர்வத்துடன் வாசிக்கலாம் என்பது எனது புரிதல். என்னுடைய வாசிப்பு அறிவு அந்த அளவிற்குன்னு வச்சுக்கலாம். அந்த படைப்பாளியை, அவருடைய கனவுகளை, அவர் விடுதலை விடுதலை என்று பேசியதை நாளைய எழுத்தாளர்கள், வாசகர்கள் அதை நனவாக்கலாம் என்று நான் பார்க்காத அந்த நண்பனை ஆறத் தழுவி வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சௌந்தர் அவர்களே. ஒரு நல்ல இலக்கிய வாசகராக அவர் தன்னை தொடர்ந்து நிறுவிக்கொண்டே இருக்கிறார். நன்றி.